வணக்கம், நான் புதுக்குடிப்பிலிருந்து கதைக்கிறேன். என்னென்று சொன்னால், நான் ஒரு வேலை திட்டமாய் புதுக்குடிப்பு டவுனுக்கு போய் போய் வீட்டை போய் கொண்டிருக்க, இப்படி சங்குக்குரிய ஆக்கள் வந்து சங்குக்கும் போட சொல்லி, மற்றது சிலிண்டருக்கும் போட சொல்லி கட்டாயப்படுத்தி எங்களுக்கு துண்டு பிரசுரம் தந்தவை. அப்போ நான் கேட்டேன், என்னத்துக்காக சைத்து என்ன சங்குக்கும் போட்டு சிலிண்டருக்கும் போட சொல்கிறீங்களான்னு சொன்னால், இது ஜனாதிபதிக்கும் சிலிண்டர் வந்து சங்கு வந்து பொது வேட்பாளரை நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோன்னு சொல்லி, அப்போ இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறோன்னு சொல்லித்தான் இப்போ நான் என்ன போலே இப்போ நான் போய் நாலு பேருக்கு சொல்லிக்க அவை என்னட்ட இந்த கதையை திருப்பி கேட்குறோம். இது எப்படி இதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறது?